அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா மேட்ச் நம்பர் 8 RCB vs CSK வோட தமிழ் ப்ரிவியூ பார்க்க போகிறோம். முத முறையாக நான் தமிழில் ப்ரிவியூ பண்ணுறேன். இந்த ப்ரிவியூ பார்த்தீங்கன்னா மேட்சை பற்றி, அதுவும் எங்கே நடக்குதுன்னா MA Chidambaram ஸ்டேடியத்தில் சேப்பாக்கில் சென்னை நடக்கிற மேட்சை பற்றி நம்ம பேச போகிறோம். இன்னைக்கு சாயந்தரம் 7:30க்கு கரெக்டாக மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. இந்த 7:30க்கு வந்து யார் டாஸ் வின் பண்ண போறாங்கன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து RCB தான் டாஸ் வின் பண்ண போகிறாங்க. அந்த RCB டாஸ் வின் பண்ணி என்ன பண்ண போறாங்கன்னா அவங்க வந்து பவுலிங்கை சூஸ் பண்ண போகிறாங்க. அவங்க பண்ற மிகப்பெரிய தப்பே அதுதான். இன்னைக்கான கண்டிஷன்ஸை வந்து நான் கடைசியாக சொல்றேன். அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு மேட்ச் டீம்ல இருக்க ரெண்டு டீமோட ப்ரிவியூ பத்தி பார்த்துடலாம், பிளேயர்ஸ் ப்ரிவியூவை. ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா CSK எடுத்துக்குவோம். CSK ல பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மாற்றமும் இருக்காது, அதே ஆர்டர் தான் வருவாங்க. ஸோ ருத்வா ஜெயவாடு அவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரச்சின் ரவீந்திரா, அப்புறம் தீபக் ஹூடா, சிவம் டூபே, இந்த 4 பேர்ல சிவம் டூபே வந்து இன்னைக்கு வந்து நல்லா வருவார் நான் எதிர்பார்க்கிறேன். ஸோ ருத்வா ஜெயவாட் அவர் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலேயே வந்து ஒரு 15 ரன்னுக்குள்ள வந்து அவுட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ரச்சின் ரவீந்திரா வழக்கம் போல ஒரு 45 ரன் ஒரு 55 ரன்னுக்குள்ள அடிப்பார்னு எதிர்பார்க்கிறேன். ஸோ நீங்க சிவம் டூபே வந்து நீங்க எடுத்தீங்கன்னா உங்க டீம் வந்து ஓரளவுக்கு வின் பண்ணலாம். ரெண்டாவது ரச்சின் ரவீந்திரா ஒரு ஆப்ஷன்ஸ் தான் நீங்க எடுத்து வச்சுக்கலாம் வைஸ் கேப்டனா. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஆல்ரவுண்டர்ல சாம் கரன் பர்ஃபார்ம் பண்ணலன்னா இன்னைக்கு வந்து அவருக்கு ஒரு லாஸ்ட் ஒன் சான்ஸ், அவருக்கு பதிலாக வேற ஒரு பிளேயரை வந்து நெக்ஸ்ட் மேட்ச்ல வந்து பார்ப்பாங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா ரச்சின் ரவீந்திரா, சாரி ரவீந்திர ஜடேஜா, அப்புறம் அஸ்வின், இந்த ரெண்டு பேத்துக்குள்ள இன்னைக்கு வந்து மிகப்பெரிய போட்டி நடக்க போகுது. நீயா நானா யார் அதிக விக்கெட் எடுக்க போறீங்கன்னு. ஸோ அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃபேக்டரா இருக்கும். அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா நம்ம நூர் அகமது அவர் வந்து இன்னைக்கு அட்லீஸ்ட் ஒரு விக்கெட் எடுத்தா கூடமே அவர் வந்து ஒரு டாப் லெவல் கீ பவுலரோட ரேங்க்ல வந்து போவார். கண்டிப்பா அவர்கிட்ட வந்து மினிமம் ஒரு 1ல இருந்து 2 விக்கெட் எதிர்பார்க்கலாம். அப்புறம் நேத்தன் எல்லிஸ் இவர் வந்து இன்னைக்கு பிச்சில் வந்து நல்லா பவுலிங் போட எதிர்பார்க்கிறேன். அவர் கூட வந்து நம்ம பார்த்தீங்கன்னா கலீல் அகமது பார்த்தீங்கன்னா ஒரு விக்கெட் கண்டிப்பா எடுப்பார். ஸோ இவங்க ரெண்டு பேர்த்துல வந்து யாராச்சும் ஒரு ஆள் ஒரு விக்கெட்டும் இன்னொருத்தர் வந்துட்டு 3 இல்லைன்னா ஒரு விக்கெட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பேட்டிங்னா மிடில் ஆர்டரும் டாப் ஆர்டரோட மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேனும் மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன் ஆல்ரவுண்டரும் பவுலர்ஸ் இவங்களோட டாமினேஷன் நிறையா இருக்கும். அது எப்போ இருக்கும்னா அவங்க வந்து செகண்ட் பவுலிங் போன்றப்ப. ஸோ ஃபர்ஸ்ட் பேட்டிங் எடுக்கிறப்ப கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா மிடில் ஆர்டர் பேட்டிங் நல்லா இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இம்பாக்ட் பிளேயர் வந்து திருப்பாதி தான். அவருக்கும் சாம் கரன் சேம் திங் தான். நீங்கள் நல்லா விளையாடுனா வேற சாய்ஸ் பார்க்க வேண்டியதுதான். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ராயல் சேலஞ்சர்ஸோட கீ பிளேயர்ஸ் யாரு, அவங்களோட மேட்ச் ப்ரிவியூ டீம் ப்ரிவியூ பற்றி பார்த்தோம்லாம். இங்கே பார்த்தீங்கன்னா சர்ப்ரைஸ் ஃபேக்டர்னு ஒன்று இருக்கு. அந்த சர்ப்ரைஸ் ஃபேக்டர் எங்கே இருக்குன்னா நம்மளோட லியம் லிவிங்ஸ்டனுக்கு பதிலாக அவங்க வந்து ஜேக்கப் பெத்தல் எடுக்கலாமான்னு கொஞ்சம் யோசிப்பாங்க. ஏன்னா வந்து ஆல்ரெடி நம்மளுக்கு தெரியும் இந்த CSK கிரவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து spin and googly and middle ஆர்டருக்கான சம்பந்தப்பட்டமான ஸ்பின் பிச்சு. ஸோ அது ஈவினிங் நடக்கிறதுனால கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு வந்து ஹோப்பாக இருக்கும். ஸோ லிவிங்ஸ்டனோட ஜேக்கப் பெத்தல் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவார்னு எதிர்பார்க்கலாம். அப்படி அவங்க டீம் டிசைட் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக வந்து ரீப்ளேஸ் பண்ணுவாங்க. வழக்கம் போல் வந்து இம்பாக்ட் பிளேயர் பார்த்தீங்கன்னா டேவிட் படிக்கல் தான் வருவார். அவர் வந்து தன்னோட பர்ஃபார்மன்ஸை கொடுத்தால் மட்டுமே அந்த டீம்ல வந்து இருப்பார். இல்லைன்னா அவருக்கு வந்து இது ஒரு லாஸ்ட் ஒன் சான்ஸ் தான். மற்றபடி பார்த்தீங்கன்னா மற்ற எல்லா பேட்ஸ்மேனும் பிளேயரும் வந்து சேம் ஆர்டர் தான். இன்னைக்கு பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா விராட் கோலி வந்து ஒரு 45லேருந்து 50 ரன்னுக்குள்ள எதிர்பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா சீக்கிரமா நடைய கட்டலாம். அப்படி இல்லைன்னா பில் சால்ட் அவர் வந்து இன்னைக்கு வந்து ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து அவங்க டீமை வந்து டீகாக் எப்படி கொண்டு போனாரோ அதே மாதிரி இவரும் இங்கே வந்து கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பவுலிங்ல வந்து எஸ் தயால், சுயல் சர்மா இவங்களாம் வந்து ஒரு டோனி மாதிரி ஒரு விக்கெட் எடுக்கிறதுக்கான ட்ரை தான் பண்ணுவாங்களே ஒழிய ஒரு ஹையர் அண்ட் விக்கெட் எடுக்கிறதுக்கான ட்ரை பண்ண மாட்டாங்க. ஸோ ஹையர் அண்ட் விக்கெட் யார் இருப்பாங்க பார்த்தீங்கன்னா ஜாஸ் ஹசல்வுட் தான் இருப்பார். ஸோ அவர் வந்து ப்ரீவியஸ் CSK பவுலர். ஸோ கண்டிப்பாக அவருக்கான சான்சஸ் இருக்கு. Next key player battle. இந்த கீ பிளேயர் பேட்டில் டிஸ்கஷனில் அதிகமாக பார்த்தீங்கன்னா ஸ்பின்னர்ஸ்க்கும் லெஃப்ட் அண்ட் ரைட் காம்பினேஷன்ஸ்க்கான பேட்டருக்கு தான் வந்து நடக்கும். ஸோ ஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா ரவிச்சந்திர அஸ்வினுக்கும் ரைட் ஹேண்ட் விராட் கோலிக்கும் என்ன நடக்க போகுது, அவர் சீக்கிரம் எடுப்பாராங்கிறது ஒரு பெரிய பேட்டில் இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ரவீந்திர ஜடேஜா வந்து லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸர் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஜேக்கப் பெத்தல் வந்தாருன்னா அவர் எப்படி எடுக்கிறாங்கிறது தான் மெயின் இதாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா பிச் கண்டிஷன்ஸ். பிச் கண்டிஷன்ஸ் இன்னைக்கு வந்து ஃபேவராக இருக்குது போகுதுன்னா CSK தான். ஸோ அவங்க வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் எடுத்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த பர்டிகுலர் டைமில் 7:30 to 9 o'clock வரைக்கும் விண்டோட லெவல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 25 to 15 kilometre per ஸ்பீடில் இருக்கும். ஸோ இந்த ஸ்பீடில் எந்த ஒரு ஸ்பின் பவுலராக இருந்தாலுமே ஈஸியாக டார்கெட் பண்ணிடலாம். ஸோ இந்த பிச்சுக்கு வந்து அவங்க பண்ண போகிற மிகப்பெரிய தப்பு என்னன்னா செகண்ட் பேட்டிங் எடுக்க போகிறாங்க தான். அதான் வந்து அவங்க பண்ண போகிற மிகப்பெரிய தப்பாக இருக்கும் RCB. ஸோ கண்டிப்பாக வந்து மேட்ச் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங்க்கு ஓரியன்டாக போகும். அந்த ஃபர்ஸ்ட் பேட்டிங் எடுக்க போகிற யாருன்னா CSK வாக தான் இருக்கும். கண்டிப்பாக அவங்க மிடில் ஆர்டர் தான் பர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க, அவங்க தான் விக்கெட் ஜெயிக்க போகிறாங்க. So my match predictions, who will going to win today for the Chepauk stadium கேட்டிங்கன்னா 45% RCB and 55% for CSK. Thank you so much. என்னோட ரிவ்யூ வந்து நீங்கள் இதுக்கப்புறமே தமிழ்ல நீங்கள் கேட்கலாம். நன்றி, வணக்கம். என்னை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.